Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சப்பாத்தி, இட்லி, தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான muttai gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மெத்தடில் செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி, எட்டு பல்லு பூண்டு, ஒரு பத்து புதினா இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட பாதி போல் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, எட்டுலேருந்து பத்து முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தேவைப்பட்ட தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு பொரிய விட்டுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி வரணும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. மிளகாய் பொடி நான் வீட்டு மிளகாய் பொடி தான் சேர்த்துருக்கேன். கடை மிளகாய் பொடி சேர்க்குறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த புதினா எல்லாம், அதை இது கூட சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி ஒரு ஏழு முட்டை அவிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதையும் இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும், குழம்பு நல்லா வற்றி வரும். பாருங்கள், இந்த மாதிரி கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு பரிமாறினீங்கன்னா நல்லா மணக்க மணக்க சுவையான muttai gravy ரெடி ஆகிடுச்சு. இது சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சப்பாத்தி, இட்லி, தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.